அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். ஒரு சின்ன குழந்தை ஒரு பாட்டிலை எடுக்கும்போது கை தவறி கீழே விழுந்துடுது. அது ஒரு குளிர்பானம் நிரம்பிய ஒரு பாட்டில், அது கீழே விழுந்து சிந்திடுது. அப்போது அந்த குழந்தையுடைய தாய் சொல்கிறாங்க, பழுவை தூக்கிறதுக்கு அப்படி தான் முயற்சி பண்ணணும், கொட்டினா பரவாயில்லம்மா, நீ அதுலேயே கொஞ்சம் நேரம் விளையாடுனா விளையாடிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குழந்தை அதில் கையை வச்சு அலம்பி அலசி விளையாடுது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ கொட்டினது யாரோ அவங்க தான் அதை துடைக்கணுமா, இந்த சின்ன டவலால் அது கவனமாக தொட பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழந்தைக்கு ஒரே பெருமை, நம்மளை நம்பி நம்மக்கிட்ட முழு பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அந்த டவலை வாங்கி சுத்தமாக தொடச்சிருது. அப்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த பாட்டில் வச்சுக்கோ, இந்த பாட்டிலில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து நீ எடுத்த இடத்துல அப்படியே வெய் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைய குழாயிட்ட கொண்டு போய் விடவும் செய்கிறாங்க. அந்த குழந்தை அதே மாதிரி தண்ணியை பிடிச்சு கொண்டு வந்து வைக்கிது. இது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை நம்ம தான் செய்கிற அந்த தவறை புரிஞ்சுக்குது, உணர்ந்துக்குது. தவறு செஞ்சால் துடைக்கிறதுங்கிற மாதிரியான தண்டனையை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு மென்மையான விஷயத்தையும் அந்த குழந்தை மனசில் நம்ம சொல்ல வைக்கிறோம், புரிய வைக்கிறோம். மறுபடியும் அதே தவறை செய்யாமல் இருக்க பெற்றோர்களாகிய நம்ம தான் குழந்தைய பழக்கணும். அதுக்காக தான் குழாயிலிருந்து தண்ணி பிடிச்சு கொண்டு வந்து வச்சு பழக்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணினாலும் தப்பை பெருசாக பலமாக அதை மண்டையில் கொட்டி சொல்லாமல் மென்மையாக அதை மனசில் படுற மாதிரி சொல்லி, அந்த தவறு ஒரு தவறு பண்ணுனா அந்த தவறுக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்லி, அந்த என்ன செயலை செஞ்சிச்சோ அந்த செயலை தவறில்லாமல் செய்யறதுக்கும், அந்த பாட்டில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வர சொன்னாங்க இல்லைங்களா, அப்போது தவறில்லாமல் அந்த வேலையை செய்யறதுக்கும் அந்த குழந்தைய பழக்கணும். இப்படி நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒரு குழந்தைய தப்பே செஞ்சாலும் அதுக்கு கண்டிப்பும் இருக்கணும், மென்மையாகவும் தண்டனை கொடுக்கணும், அந்த சரியாக அந்த விஷயத்தை தவறாக செஞ்ச விஷயத்தை சரியாக செய்யவும் சொல்லி கொடுக்கணும். இதை எல்லாமே ஆரம்பத்திலேயே ஒரு குழந்தைக்கு நம்ம சொல்லி கொடுத்து வளர்த்திட்டோம் அப்படின்னா எந்த குழந்தையும் நிச்சயமாக எந்த வயசுலேயும் தவறே செய்யாதுங்க. பிறக்கும்போது எல்லா குழந்தையும் கடவுளின் அம்சந்தாங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமையிலே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.